இருக்கிறார். அது இல்லாத மங்களமற்ற பிற வழிகளில் இருந்த கோயில் நிலங்களில் இருக்கிற இறையலின்றது எல்லா கல்வெட்டுகளையும் வருது. ஏன்னா வந்து இந்த பக்கத்தில் இருக்கிற நிலம் யாருது, இந்த நிலம் யாருதுன்றதை அளக்கிறதும், அப்புறம் வந்து ராஜராஜன் வந்து சோழ நாடும் அவர் ஆட்சி பரப்ப எல்லாத்தையும் அளக்கும் போதும் இந்த இறையிலியை தவிர்த்து தான் அந்த அது எவ்வளோன்றதை கல்வெட்டு எப்படி சொல்லுதுன்னா, ஊரை ஒட்டுமொத்தமாக அளந்து இறையிலையும் அளந்து அதை கழித்து இவ்வளோன்னு டாக்ஸ் இவ்வளோ வருன்றதை அது மென்ஷன் பண்ணுறது நிறைய கல்வெட்டில் இருக்குது. அதுக்கான விஷயங்களை ஆய்வாளர்கள் நிறைய பேர் பண்ணியிருக்கிறாங்க. ஆனால் இந்த இறையிலி நிலங்கள் எப்படி இயங்குது அப்படின்னா, இப்போவும் நம்மளோட வழக்கில் மண்டகப்படின்னு ஒன்று சொல்லுவாங்க. பெருமாளோ சிவனோ வந்து அந்த குறிப்பிட்ட அந்த அந்த ஊரோட உச்சபட்ச விழா நாள்னு ஒன்று இருக்குல்ல, அதிகப்படியாக அது பொங்கலை ஒட்டி அந்த தான் அது நடக்கும் மண்டகப்படின்றது. அதனால் ஒவ்வொரு வீதிக்குமே போய் அவங்க நிற்பாங்க. அப்போ நின்னும்போது சாமிக்கு வந்து மண்டகப்படி கட்டுறவர் யாருன்னா, யார் அந்த இறையிலி நிலத்தை பயன்படுத்துகிறாரோ அவர் தான் கட்டுவார். அப்போ.